சிவபெருமானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும் நினைத்தாலே போகக்கூடிய அற்புதமான மலை. பல சித்தர்களை உருவாக்குன ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலம் பர்வதமலை. குழந்தை குட்டிக படிப்பு வேலைகள் இதுக்கெல்லாம் தேவைய ஆஞ்சநேயர்கிட்ட கேட்டுட்டு கிரகங்களுக்கு உண்டான யோகாதிபதியே ஆஞ்சநேயர் தான். கஷ்டமே படாம கடவுளை நினைச்சுக்கிட்டு நடந்துட்டோன்னா இஷ்டப்பட்டு நடந்தாவே அவரை தரிசிக்கலாம். நீ எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, நீ இங்க பார்த்து சென்னையோ பெங்களூரோ வேற எந்த ஊர்ல இருந்து இவரை பார்க்க வந்தியோ மூணு பௌர்ணமி நீ வந்துரு, உன் தலையெழுத்தே மாறும் நான் சொல்றேன். இந்த மதுரை முத்துவை வந்து நான் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன சதுரகிரியில பார்த்தேன். சாதாரண ஆள் தான். இந்த ருத்ராட்சம் விலை மதிப்பு இல்லாதது. அஞ்சு முக ருத்ராட்சம் காசியில வாங்குவேன். ராமேஸ்வரம் எடுத்து போயிட்டு இருபத்தோரு அக்னி தீர்த்தத்திலையும் குளிப்பாட்டு, இது அப்படியே குளிப்பாட்டுவேன். இது நீ ருத்ராட்சம் போட்டுட்டு கரிமீன் சாப்பிட்டாலும் சாப்பிடு, கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒன்னாவும் இருக்கலாம். ஆனா இந்த ருத்ராட்சத்துல ஒரே ஒரு சூட்சமம் மட்டும் இருக்கு.
ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய உயரமான மலை அப்படின்னாலே வந்து அச்சப்படக்கூடிய பயப்படக்கூடிய ஒரு மலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம பர்வதமலை தான். இப்போ நம்ம வந்து நம்ம சேனல்லேயே மொத மொத ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லி சீரியஸ் மாதிரி தொடங்கியிருக்கோம். என்னன்னா ஒரு ஒரு ஆன்மீக பயணமாக வந்து ஒரு ஆன்மீகவாதியை வச்சு உங்களுக்கான தெள்ள தெளிவான பதிலை வந்து அவங்க மூலியமா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். அதுக்கான மொதல் ஆன்மீக பயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்வதமலை தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணியிருக்கிற இடமே இது. இப்போ இந்த மலையை பொறுத்த வரைக்குமே ஒரு ஸ்டோரிஸ் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மலைக்கு வர முடியாது, வரணும்னு நினச்சா கூட சிவன் நினச்சா மட்டும்தான் இந்த மலைக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீகவாதியான உங்கள் கேஜிஎஃப் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சிவாய நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இன்னைக்கு அற்புதமான திருத்தலம், யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு திருத்தலம், கனவிலும் நினைவிலும் நினைத்தால் மட்டும் போகக்கூடிய முக்தி தரக்கூடிய திரு அண்ணாமலைக்கு நிகரான ஒரு திருத்தலம் பர்வதமலை. தெய்வத்துடைய அனுகிரகம், சிவபெருமானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும் நினைத்தாலே போகக்கூடிய அற்புதமான மலை. சென்னையிலேருந்து ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். மனிதனை மிருகத்தை மனிதனமாக்கக்கூடியது, அதாவது ராட்சசனை மனிதனாக்கக்கூடிய பக்குவம் உடையது, மனிதனை தேவனாக்கக்கூடிய ஒரு பக்குவம் வரக்கூடியது, பல சித்தர்களை உருவாக்குன ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலம் பர்வதமலை. வாங்க இந்த மலைக்கு போகலாம். பல அதிசயங்களையும் பல அமானுஷ சக்திகளையும் இங்கே என்னென்ன இருக்குன்னு கேட்குறத தெளிவாக சொல்கிறேன்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பர்வதமலைக்கு நம்ம வந்திருக்கோம், ஓகேங்களா?
சரி,
வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிவனோட லிங்கம் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு. ஆனால் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சிலை இருக்கே, இது இது வச்சு
பொதுவாக இந்த மலைகள் சார்ந்த இடத்துல விநாயகரும் ஆஞ்சநேயரும் இருப்பாங்க, முருகக்கடவுளும் இருப்பாங்க. ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது ஒரு பாகம் இங்கே உளுந்ததா ஒரு ஐதீகம் இந்த மலை, இந்த பர்வதமலை.
ம்
அப்போ இங்கே என்ட்ரன்ஸில் ஆஞ்சநேயரை வழிபட்டு ஒரு கற்பூரம் காமிச்சு கையெடுத்து கும்பிட்டு, என்னுடைய கஷ்டம் இதுதான், என்னுடைய நஷ்டம் இதுதான், நான் இதுக்காகத்தான் சாமி கும்பிட வரேன், கடன், நோய், பயம், குழந்தை குட்டிக, படிப்பு, வேலைகள், இதுக்கெல்லாம் தேவையை ஆஞ்சநேயர்கிட்ட கேட்டுட்டு கிரகங்களுக்கு உண்டான யோகாதிபதியே ஆஞ்சநேயர் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, கேது, சனி எல்லாம் கெட்டு போனா கூட ஆஞ்சநேயரை வழிபட்டா சரியா போகும். அப்ப இந்த மலைக்கு வந்தாவே நூத்துக்கு நூறு சக்சஸ்.
ம்
ஆஞ்சநேயரை வழிபட்டு அவர் பாதத்தை வழிபட்டு பாதத்துல இருந்து மேலே பார்த்துட்டு நடக்க ஆரம்பிக்கலாம்.
ம்
அற்புதமான மலை, யோகங்கள் உள்ள ஒரு மலை.
சூப்பருங்க. இப்போ இது சொல்லும் போதே எனக்கு வந்து என்னென்னா பார்க்கும்போது ரொம்பவும் ஆர்வமாகவும் இருக்குது.
ம்
இப்போது இப்போ நம்ம நடந்து போகும்போது இருக்கக்கூடிய தடைகள் அதிகமாக இருக்குமா, இல்லை வந்து கஷ்டங்கள் அதிகமாக இருக்குமாங்க?
கஷ்டப்படாம கடவுளை பார்க்க முடியாது, பிரசவ வலி இல்லாம குழந்தை பெற்றுக்க முடியாது. இப்படி கஷ்டங்களோட கரு கடறு முரடான பாதைகள்ல நடந்து கால் கடுக்க நடந்து போனாதான் எம்பெருமான் சிவபெருமானையே தரிசிக்க முடியும். அப்படி ஒரு தன்மை இந்த மலையில இருக்கு.
ம்
திருவண்ணாமலை, சதுரகிரி, வெள்ளையங்கிரி, இந்த மலைகளுக்கு ஏற்ற ஒரு ப அற்புத சக்தி வாய்ந்தது இந்த பர்வதமலை. இதான் என்ட்ரன்ஸ். இன்னும் நடக்கணும்.
ம்
போக போக நடக்க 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 ப மலை இருக்காது.
ம்
சங்கிலி பாறைகளையும் ச அந்த ஈட்டி வேலுங்களையும் அதை பிடிச்சி தான் நடக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
கஷ்டமே படாம கடவுளை நினைச்சுக்கிட்டு நடந்துட்டோம்னா, இஷ்டப்பட்டு நடந்தாவே அவரை தரிசிக்கலாம்.
ஆனால் இப்போ இந்த என்ட்ரன்ஸில் பார்க்கும்போதே போர்டை பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தல் மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்க.
ஆமா, இங்க வரவங்க தயவு செய்து சொல்றேன்,
பார்த்தீங்கன்னா வனத்திற்குள் மதுபானம், இந்த மாதிரியான தவறுகள் செய் செய்கிறவங்களும் வராங்களாங்க இங்கே?
வனத்துறைக்குள்ள வந்து மது மதுபானம் அருந்தக்கூடாது.
ம்
புகைப்படம் எடுத்தல், தீ வைத்தல் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நிறைய சர்ப்பங்கள் இருக்கு.
ம்
எதுக்கு வரமோ சாமி கும்பிட்றோமோ, இந்த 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 கோயிலை வந்து நாலு பேருக்கு தெளிவுபடுத்தணும்.
நாலு பேர் பார்க்கணும், நாலு பேர் வரணும், இந்த கோயிலுடைய புகழை சொல்லணும், இந்த கோயிலுடைய தன்மையை சொல்லணும். சொல்லி இந்த க தன்மையை பண்ணாவே போதும். அவ்வளோ ஒரு யோகமான ஒரு கோயில் தான். பர்வதமலை வந்தாச்சு, ஆரம்பிச்சாச்சு. அந்த மலை உச்சி தான் பர்வதமலை. அந்த ஒரு சின்ன கோபுரம் தெரியுது பாரு, அந்த மலை உச்சியில காரணம் தெரியுது, அதுதான் பர்வதமலை சுவாமி.
ஆமாங்க. ஆ ஆ ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய உச்சியில் வந்து சிவனை பார்க்கறதுக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு இவ்வளோ இடம் இருக்குங்க இல்லையா?
ம்
அதே இங்கேயே வைக்கக்கூடாது.
மலை உச்சியில தான் சமதளமா இருக்கும். நடுக்கடல்ல பார்த்தீங்கன்னா அலை இருக்காது.
ம்
பாதி தூரம் கடல் போயிடுச்சுனாவே நடுக்கடல்ல அலை இருக்காது, முன்னதான் அலை அதிகமாக இருக்கும். அந்த அலையை தாண்டி தான் நடுக்கடல்ல போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி மலை உச்சி என்னைக்குமே சமதளமாக தான் இருக்கும். கரடு முரடான பாதை, பல கஷ்டங்களையும் முள்ளுகளையும் புதர்களையும் தாண்டி இப்போதான் வழி இருக்கு.
ம்
முன்ன வரும்போது வழி கிடையாது. அந்த முள்ளை இப்படி இது பண்ணிக்கிட்டு அதை அப்படியே ரோடில் பார்த்து நடந்துக்கிட்டு இப்படித்தான் வழிபட்டுக்கிட்டு வரக்கூடிய நாள் அந்த காலம்.
ம்
இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த ச இந்த பர்வதமலைக்கு வரலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ யங்ஸ்டரான நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் ஏறணும் அப்படின்னாலே இங்கேருந்து பார்க்கறதுக்கே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அச்சுறுத்தலாக அச்சுறுத்தல் தான் இருக்குது.
ஆ
இப்போ வயசு முடியாதவங்க, உடல்நல சரியில்லாதவங்க இவ்வளோ தூரம் ஏறி வழிபடணுமா?
ம்
அப்படி வழிப வழிபடுறதுனால வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் வந்து சேரும்?
முக்தி அடைஞ்சிருவாங்க, மறு ஜென்மம் கிடையாது.
எந்த மாதிரியான?
இந்தாங்க, எல்லாம் நிறைவாகட்டும். சிவாய நம. அதிக சக்தி வாய்ந்தல பர்வதமலையும் கூட. அடர்ந்த வனம் கேட்டாவே இந்த மூலிகை காத்து மனசுக்கு ஒரு நிம்மதி.
ம்
நீ என்னதான் நோயில இருந்தாலும் பேயில இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் எம்பெருமானை பார்க்கறதுக்கு நீ கஷ்டப்பட்டு போறப்பாரு, இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போறப்பாரு, நூத்துக்கு நூறு சக்சஸ். நீ எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, நீ இங்க பார்த்து சென்னையோ பெங்களூரோ வேற எந்த ஊர்ல இருந்து இவரை பார்க்க வந்தியோ, மூணு பௌர்ணமி நீ வந்துரு, உன் தலையெழுத்தே மாறும் நான் சொல்றேன்.
சரிங்க. இப்போ வந்து பிரச்சனைகளுக்காக தீர்வுகளை தேடி இங்கே வராங்க.
ம்
இப்போ நாங்களாக இருக்கட்டும்னா இப்போ வந்து இந்த மாதிரியான பயணங்கள் மேற்கொண்டிருக்கோம். ஆன்மீக பயணம்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமாக நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து எடுத்து காட்டலாம், இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு ஷோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர். ம்
இப்போது நாங்கள் இங்கே வந்தது பார்த்தீங்கன்னா சிவனோட லிங்கத்தை வந்து இந்த பர்வதமலையில் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றது காட்டுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
ம்
அதுக்கான பலன் வந்து எங்களுக்காக சேருமா சேராதுங்க?
நூத்துக்கு நூறு சொல்றேன். அதாவது நான் யாரை சொல்லி கேட்கறது, உதாரணத்துக்கு ஒரு சொல்றேன்.
ம்
மதுரை முத்துன்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மதுரை முத்து. ஆ ஆமாங்க, அந்த இதெல்லாம் ஆ ஆமாம் ஆமாம்.
டிவி சேனல்ல ஒரு காமெடி பண்றவாரு, மிமிக்ரி பண்ணுவாரு. இந்த மதுரை முத்துவை வந்து நான் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன சதுரகிரியில பார்த்தேன். சாதாரண ஆள் தான், சாதாரண ஆள்.
ம்
கேஷுவலாக வந்துக்கிட்டு போனான். ஒரு வார்த்தை ஒன்று சொன்னேன், நீ பெரிய லெவலுக்கு நீ வருவ, உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு உண்டான பக்குவங்கள் வருவேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன்.
ம்.
இன்னைக்கு உயர்ந்த நிலையில இருக்காரு. இப்படி பல சினிமா துறையில இருக்கிறவங்க, கலைத்துறை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பர்வதமலை, வெள்ளையங்கிரி மலை, திருவண்ணாமலை இந்த மலைகளை ஏறி இறங்கினாலோ இல்லை இங்க இருக்கிற மக்களுக்கு தானம் தர்மம் கொடுத்தாலோ அவன் தெளிவாக்கிட்டே போவான்.
ம். ஆ ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா சில வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தானம் பண்ணுறது வந்து இப்போது மேடவாக்கம் சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கொட்டை மஞ்சள் வந்து தானம் பண்ணணும், இந்த மாதிரியான இதுக்கு வந்து கொடுக்கணும்.
ஆமா. ஆமா,
ஆனால் இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களை பார்க்கும்போது கையில் இவ்வளோ உத்திராட்சி கொட்டையை வச்சுக்கிட்டு இவ்வளோ போகிற போகிற வர பக்தருக்கு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? உத்திராட்சி கோட்டைக்கும் இந்த இடத்துக்கு இருக்கும் சம்பந்தம் என்னங்க?
எனக்கு கடவுள் மறுஜென்மம் கொடுத்தாரு. இந்த கர்ம பலனை அனுபவிக்கிறதுக்காக நான் ஒரு சின்ன வழிமுறை பண்ணேன். முந்நூறு ரூபாய் நான் ஜோசியத்துக்கு வாங்குவேன்.
இது மறுஜென்மம் இருங்க, ஃபர்ஸ்ட் மறுஜென்மம்னா என்ன? எப்படிங்க?
எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு, எனக்கு கொடுத்துருக்காரு.
மறுஜென்மம்னா இப்போ அப்போ முன் ஜென்மத்தில் நீங்கள் என்னவா இருந்தீங்க?
நான் என்ன சாக கடக்கிறவனுக்கு எனக்கு உயிர் மறு உயிர் கொடுத்தாரு.
ஓ. ம்.
மறு உயிர் கொடுத்தனால நான் வந்து இதை தானத்தையும் ஜோதிடத்தை திடமா சொல்லணும். பல தீர்த்த யாத்திரைகள் மலையில என்னால முடிஞ்சது.
ம்.
நான் பார்க்குற முந்நூறு ரூபாய் ஜோசியத்துக்கு ஒரு ருத்ராட்சம் வாங்குவேன்.
ம்.
இப்படி ருத்ராட்சம் வாங்கி வாங்கி அடியார்களுக்கு நான் சும்மா தான் கொடுப்பேன். ஆனா நீ கொடுக்குற காசு என்ன காசு கொடுத்தாலும் ருத்ராட்சம் வாங்கதான்.
ம்.
நீ நூறு ரூபாய் கொடுத்தீன்னா உனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ம்.
பத்து ரூபாய் கொடுத்தீன்னா லட்ச ரூபாய் கிடைக்கும். அப்படி காசை மன தெளிவு பண்ணி அதை ஒரு மந்திரம் சொல்லி உன்கிட்ட நான் காசு கேட்பேன்.
இப்போ அந்த கொடுக்கறதுக்கு பேமெண்ட் கொடுக்க அந்த காசு கொடுக்குறாங்களே, அந்த கொடுக்குற காசுக்கும் மறு அடுத்தது என்ன வேல்யூன்றது வந்து முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சொல்றேன். இப்ப நீ வந்து நம்ம ருத்ராட்சம் வச்சிருக்க, என்கிட்ட ருத்ராட்சம் கேட்குறீங்க, நான் கொடுக்குறேன்.
ம். ம். ம்.
நீங்க இந்த காசு கொடுக்கும்போது அது பத்து ரூபா கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், அஞ்சு ரூபா கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன், ஒரு ரூபா கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
அப்ப நான் ஒரு மீனிங் சொல்லுவேன், ஒரு வேர்ட் சொல்லுவேன், ஒரு மந்திரம் சொல்லுவேன்.
ம்.
இந்த காசு பல சுப காரியத்துக்கு பயன்பட்டு மேலும் மேலும் சிறப்படைஞ்சு உன்கிட்ட பல மடங்கு திருப்பி வரணும்னு சொல்லி ஒரு சின்ன வார்த்தை சொல்லுவேன். இந்த ருத்ராட்சம் விலை மதிப்பு இல்லாதது. அஞ்சு முக ருத்ராட்சம் காசியில வாங்குவேன். ராமேஸ்வரம் எடுத்து போயிட்டு இருபத்தோரு அக்னி தீர்த்தத்திலையும் குளிப்பாட்டுவேன். இதை அப்படியே குளிப்பாட்டுவேன், கடல்ல முக்குவேன்.
ம்.
இதைத்தான் எல்லாருக்கும் கொடுப்பேன்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உத்ராட்சி அணியிறவங்களும் உத்ராட்சி கையில் வச்சிருக்கவங்க வந்து கவுச்சி சாப்பிட சொல்றாங்க. நீங்கள் எல்லார் கையிலையும் வந்து கொடுக்கறத பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க நான்வெஜ் சாப்பிட்றாங்களா சாப்பிட மாட்டாங்களா எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் எப்படி வந்து கொடுப்பீங்க?
சொல்றேன். கடவா பல்லு இருக்கிற வரைக்கும் தான் நீ கவுச்சி சாப்பிட முடியும். கடைசி பல்லு, இந்த ரெண்டு பல்லு இல்லைன்னா நீ கவுச்சியே சாப்பிட முடியாது. இப்படித்தான் சாப்பிடணும்.
ம்.
அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நீ சிவனுடைய அம்சம், சிவனுடைய பிள்ளை, சிவனுடைய கொள்கை பரப்பு செயலாளர், நான் சிவனுடைய சொத்துன்னு கேட்கறதுக்கு ஒரு சின்ன ருத்ராட்சம் போதும் நீ ஐடென்டிஃபை ஆகுறதுக்கு.
ம்.
நீ கறி சாப்பிடு, புளி சாப்பிடு, எதை சாப்பிட வேணா சாப்பிடலாம். கல்லை கூட கரைச்சதெல்லாம் அந்த கடவா பல்லு இருந்தா.
எலும்பு கூட கடிக்கலாம் அந்த கடவா பல்லு இருந்தா. காலப்போக்கில் நரை முப்பத்தஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தஞ்சு கேட்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள நீ கறி சாப்பிட்றத கொஞ்சம் விட்டுருவ.
அது எதனாலங்க?
அஞ்சில் பண்டாரம் ஆனது பார்த்தீங்கன்னா முருக கடவுள் திரு ஞான சம்பந்தர்.
ம்
அஞ்சு வயசுலேயே அவங்களுக்கு யோகம் கிடைச்சிருச்சு, கவுச்சி சாப்பிட்றத விட்டுட்டாங்க. நம்ம தாய் பால் குடிக்கும் போது அம்மா வந்து கறி மீன் சாப்பிட்டா தான் பால் ஊறுன்னு சொல்லி அந்த பாலை குடிச்சு நம்மளுக்கு வெறி நம்மளுக்கு வந்தது. அப்போ இது கறி மீன் சாப்பிட்ட உடம்பு ஒரு கட்ட காலத்துக்கு மேல ஒரு உயிரை கொல்லி ஒரு உயிர் வாழணுமாங்கக்கூடிய தாட் வந்துடும், எண்ணம் வந்துடும்.
ம் ம்
அப்போ நம்ம நிப்பாட்டிடுறோம். இதான் இது. நீ ருத்ராட்சம் போட்டுட்டு கறிமீன் சாப்பிட்டாலும் சாப்பிடு, கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒன்னாவும் இருக்கலாம். ஆனா இந்த ருத்ராட்சத்துல ஒரே ஒரு சூட்சமம் மட்டும் இருக்கு. இந்த ருத்ராட்சம் அணிஞ்சவங்க அடுத்தவன் சொத்து நிலத்தை அபகரிக்க கூடாது, அடுத்தவன் சொத்துக்கு டபுள் டாக்குமெண்ட் போடக்கூடாது, அடுத்தவன் பொண்டாட்டிய அபகரிக்க கூடாது, அப்சர்வ் பண்ணக்கூடாது.
ம் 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 ம்
தனக்குன்னு இருக்கிற மனைவியோட தான் குடும்பத்தோட தான் வீட்டோட சந்தோஷமா வாழ்ந்துருக்குமே தவிர அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவியை அபகரிக்காம இருக்கிறதுக்கு இது ஒரு மூக்கணாங்கயிறு. அப்ப இந்த ருத்ராட்சத்துடைய தன்மை வந்து நடக்கக்கூடிய பெரிய விஷயத்த ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு இது ஒரு தாரக மந்திரம். ஆண் பெண் இருவரும் போடலாம். இந்த ருத்ராட்சத்துல இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமா?
அது என்னதுங்க இது?
இந்த ருத்ராட்சம் போட்ட பெண்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது.
ம்
இந்த ருத்ராட்சம் போட்ட பெண்களுக்கு ராகு கேது தோஷம் கிடையாது.
ம்
எந்த தோஷமே கிடையாது.
இப்போ ஓகேங்க. இப்போ இந்த ராசி பலன் சொல்றீங்க இல்லையா, இந்த மீன ராசி, இந்த கும்பராசி, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கன்னி ராசிக்கெல்லாம் பாம்பு தோஷம் இருக்கு அப்படின்றீங்க.
ம் ஆமா,
அப்போ இந்த உத்திராட்சி கோட்டையை அவங்க கையில கொடுத்தா அந்த தோஷங்கள் கழியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருபத்தி ஏழு நட்சத்திரமும் சந்திரனுக்கு பொண்டாட்டி.
இருபத்தேழு.
இருபத்தி ஏழு நட்சத்திரம் சந்திரனுக்கு பொண்டாட்டி.
ம்
அதுல வந்து கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் மேல அளவு கடந்த காதல். அந்த கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்துக்கு மேல அந்த இருபத்தி ஏழுல இருபத்தி அஞ்சு பேருமே உனக்கு அகைன்ஸ்ட் தான். யாருக்கு?
கன்னிராசி
கன்னி ராசி இருக்க வேண்டிய அஸ்த நட்சத்திரம் இருக்கக்கூடியவங்களுக்கு. ஏன்னா அஸ்த நட்சத்திரம் சந்திரனுக்கு அதிபதி,
அந்த இருபத்தி ஆறு நட்சத்திரங்களும் ஆப்போனண்ட்.
ஆப்பனண்ட்.
ம்
எல்லா வளமும் எல்லாமே யோகத்தை கொடுத்துரும்.
ம்
ஆனா புருஷன் கூட சேர்ந்து இருக்க கூடாது.
அது எதனாலங்க? அது
ஏன்னா அவளுக்கு வந்து ஒரு ப பதினஞ்சு பதிமூணு வயசுக்கு மேல ராகு மகாதசை வந்துடுது, நாக தோஷம் வந்துடுது, யார் கூடயும் சேராது.
ம் ம் ம்
அதனால அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்க இதை போடலாம்.
இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தீர்வு கிடை தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான பரிகாரங்கள் வந்து?
இந்த மாதிரி மலைகளில் வந்து நடக்கலாம், திருவண்ணாமலை நடக்கலாம், வெள்ளையங்கிரி நடக்கலாம், சதுரகிரி நடக்கலாம், பர்வத வளம் நடக்கலாம்.
ம் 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 ம்
நடக்கும் போது யாராவது நம்மளால முடிஞ்ச தானம், ஒன்று தியானம் பண்ணு, இல்லைன்னா தானம் பண்ணு.
ம்
பணம் இருந்தா தானம் பண்ணு, பணம் இல்லையா தியானம் பண்ணு. ஒன்னை நீ ஒன்னையே அப்சர்வ் பண்ணிக்கோ, ஒன்னை நீயே கேளு, நான் யாரு யாரும் கேளு, உனக்கு இருக்க வேண்டிய பிரச்சனைகள் போகட்டும்.
ம் ம்.
வாழ்க்கை கேட்கறது ரொம்ப சூப்பரான ஒரு லைஃப். அதை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை நம்மளுக்கு கிடைக்கணும்.